நீங்களே பாருங்க, வாய்ஸ் கேட்காது. அப்பா அங்கே வேலை செஞ்சுட்டு இருக்காங்க.
அப்படி அப்படி
என்னப்பா சுத்தி நிற்கிற?
அதுல டஸ்ட் எல்லாம் இருக்குல்ல.
எங்க பாருங்க, அப்பா டிஃபன் வாங்கிட்டு வந்துனுக்குறாரு எங்க ரெண்டு பேருக்குமே.
ஏமா அதுல தாத்தா தோசை.
எனக்கும் அம்மாக்கும். ஹலோ ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாம் எப்படி இருக்கீங்க? Welcome to நான் உங்க Kamal Lalitha.
இறைவன் தந்த வரம் எனக்கு உன்னை தவிர வேறொன்றும் இல்லை. ஆராரிராரோ.
ஸ்ரீவாணி பாருங்க. ஸ்ரீவாணி எங்க போறீங்க? வா போலாம் போலாம்.
போய் பார்த்து
சரிங்க ஃப்ரெண்ட்ஸ், இன்னைக்கு வந்து நாங்கள் எங்கே போறீங்கன்னு பார்த்தீங்கன்னா நிறைய பேர் கேட்டுன்னு இருக்கீங்க, அக்கா அப்பா கடை என்னாச்சு, அப்பா கடை இன்னமும் பேசின்னு இருக்காங்க, இன்னமும் கத்தின்னு வராங்க.
நான் பேசுறேன். ஆட்டோ
கண்ணு கூசுதுங்க பாருங்க. அக்கா வெயில் எப்படி பட்டையை உரிக்குது பாருங்க. டைம் என்ன ஆகுது தெரியுமா? டைம் வந்து பார்த்தீங்கன்னா கரெக்டாக 9 ஆகுதுங்க. ஆனாலும் பாருங்க வெயில் எப்படி பட்டையை உரிச்சிட்டு இருக்கு. எங்கம்மா போகிறோம் நம்ம?
அப்பா கடையாண்ட.
அப்பா கடைக்கு எதுக்குன்னா நிறைய பேர் கேட்டிருக்கீங்க, அக்கா அப்பா கடை வந்து கட்டிட்டாங்களா இல்லை என்னாச்சு?
ஆமா ஆமா,
ரெண்டாவது வந்து நீங்கள் எதுவுமே சொல்லவே இல்லை, ரெண்டாவது வீடியோவும் போடல, அது கேட்டீங்க. அதனால அந்த வீடியோ தாங்க இன்னைக்கு.
இப்படியா
செம்ம வெயிலுங்க. அப்பா வந்து அங்கே எவ்வளோ கஷ்டப்படுறாரு அப்படின்ட்டு நான் சொல்லி தெரிஞ்சுக்கணும்னு இல்லை, அங்கே போய் காட்டுறேன், நீங்களே பாருங்க வாங்க.
நீயே பாத்து.
ஸ்ரீவாணி பாப்பா வந்து ஏரோப்ளைன் வருதான் தூ தான்.
ஏரோப்ளேன் போகுதுல்ல, அதனால கத்தினுக்கிறா.
நான் அப்புறம் பார்த்தீங்கன்னா நேற்று வந்து நாங்கள் ஒரு வீடியோ போட்டிருந்தோம், நாங்கள் ஜெயிச்சிட்டோம் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு வீடியோ போட்டிருந்தோம். ஏன்னா நம்மளை இன்டர்வியூ எடுக்க வந்தாங்க. அந்த வீடியோக்கு வந்து நிறைய பேர் எல்லாம் நல்ல கமெண்ட்ஸுங்க. அந்த கமெண்ட்ஸுங்களை படிச்சுட்டு உண்மையாலுமே நைட்டு அதுலேயே தூக்கம் வந்துருச்சு எங்களுக்கு. சாப்பாடே தேவையில்லைன்ட்டு அவ்வளோ ஒரு சந்தோஷமாக இருந்துச்சு, ரொம்ப ஹாப்பியாகவும் இருந்தது. எல்லாம் வந்து உங்களோட சப்போர்ட்டு தான். சரிங்க ஃப்ரெண்ட்ஸ், வாங்க நம்ம அப்பா கடையில் போகலாம். அதுக்கு முன்னாடி ஸ்ரீவாணி எல்லாருக்கும் ஒரு ஹாய் சொல்லுங்க.
ஹாய்.
சொல்லிட்டாங்க, ஆயாவும் சொல்லிட்டாங்க, ஸ்ரீவாணியும் சொல்லிட்டாங்க. சரி வாங்க அப்பா கடைக்கு போகலாம். என்னத்துக்கு அழுகுற ஸ்ரீவாணிமா?
ரோடு தெரியலன்னு,
ஏன் அழுகுது தங்கம்?
ரோடு தெரியல எனக்கு.
அம்மா இப்போ அப்பா நானெல்லாம் பாப்பா கூட்டிகிட்டு வரோம்ல, அப்போ வந்து மெயின் ரோட்டுக்காக வருவோம்.
ஓய், ஆமா ஆமா, சந்து வழியெல்லாம் வர முடியாது.
இந்த சைடில் வருமாட்டோம், அதனால ரோடு தெரியலன்னு அழுகுறாம்மா இவ.
ரோடு வரலன்ட்டு ஆயிரம் அது வந்துச்சு. நானா ரோடு, ஏய் ரோடு வந்துச்சு.
இப்போ சிரிக்கிறா பாருங்க. இப்போ ரோடு தெரியுது. இங்கே பாருங்க, நீங்களே பாருங்க, இங்கே பாருங்க, இப்போ ரோடு தெரியுதுல்ல, அதனால அவங்க ஜாலியாயிட்டாங்க.
நீ கீழே பார்த்து ஆ
இதுதான் ஸ்ரீவாணிமா, எங்க தெரியுது ரோடு?
அது
அது தெரியுதா? ஜாலியா?
ஜாலி ஜாலி.
கை தட்டுங்க கை தட்டுங்க. ஏ ஸ்ரீவாணிமா எப்படி அழுதிங்க இந்த சந்தில் வரப்போ? அழுதாங்களாம்.
ஏமா இது அப்படி
ஏன் அழுதா அப்படி?
ஏன் அடி இது பட்டோ?
ரோடு அப்போ அப்படி போனோமாங்க, அப்படி போனோமா.
ஆ
ஏய் இன்னும் கொஞ்சம் தூரம் நாங்கள் அப்பா கடையாண்ட போயிடுவோம். ஐயோ சும்மாவே ஹலோ ஹாய் சொல்கிறேன். என்னதுமா? அவங்க தாத்தாவா? உங்க தாத்தாவா? தாத்தா பேர் என்ன? ஆ
5 minutes later.
சரிங்க ஃப்ரெண்ட்ஸ், வர்ற வழியே பார்த்தீங்கன்னா ஸ்ரீவாணிக்கு நார்மலாக நம்ம தெரிஞ்ச கடையில் டிஃபன் வாங்குவோம்ல, அங்கே வந்துட்டாங்க. அங்கே வந்து பார்த்தீங்கன்னா ஸ்ரீவாணி மாமா வந்து சாப்பிட்டுட்டு இருந்தாங்க. அவங்க வந்து வடை ஒன்று வாங்கி கொடுத்துட்டாங்க. வானாவே சொன்னாங்க. அதுக்கப்புறம் வடை வாங்கிட்டு வந்துட்டாங்க. அந்த கடையில் வந்து ஸ்ரீவாணி வந்து எல்லாருக்கும் ரொம்ப பிடிக்கும். அந்த கடை ஓனர் இருக்காங்களா, அந்த அக்காக்கே ரொம்ப பிடிக்கும். அவங்களும் கொஞ்சிட்டு ஒரே கிண்டு முத்தம் ஸ்ரீவாணிமாக்கு. இல்லை ஸ்ரீவாணிமா, எல்லாருக்கும் ஒரு பாய் சொன்னாங்க, ஒரு வடை வாங்கினாங்க, வந்துக்கினே இருக்காங்க தாத்தா கடைக்கு.
முத்தா கொடுத்தாங்க, பாய் சொன்னாங்க, வடை வாங்கிக்கினாங்க, வந்துனுக்குறாங்க.
முத்தா கொடுத்தாங்க, வடை வாங்கிக்கிறாங்க.
அவங்க பிள்ளைங்களுக்கு அவங்களுக்கு
இப்போ அவங்க ஆயா கிட்ட வந்துன்னுக்குறாங்க. அவங்க ஆயா தூக்கிட்டு வந்துன்னு இருக்காங்க. பிளைன் கிஸ்ஸா யாருக்கு அம்மா? அத்தைங்களுக்கு அக்காங்களுக்குலாம் ஒரு பிளைன் கிஸ் கொடுங்க. சரிங்க ஃப்ரெண்ட்ஸ், வாங்க நம்ம வந்து அப்பா கடை கிட்ட வந்துட்டோங்க. சஸ்பென்ஸாக அப்பாக்கு சொல்லாத போகிறோம். அப்பா என்ன பண்ணிட்டு இருக்காருன்னு நீங்களே பாருங்க. இங்கே பாருங்க, அப்பா கடை கிட்ட தான் வந்திருக்கோம் நாங்கள். ஆனால் வந்து இன்னும் ரோடு கிராஸ் பண்ணலங்க. அதை பாருங்க, நாங்கள் வந்து இந்த ரோட்டுக்காகவே தான் நின்றுட்டு இருக்கோம். இருங்க, நாங்கள் அப்படியே ஒன்று உங்களுக்கு காட்டுறேன், இருங்க. இங்கேயே தான் நின்றுட்டு இருக்கோம். இப்போ இங்கேருந்து தான் வந்து நாங்கள் ரோடு கிராஸ் பண்ண போகிறோம். ரோடு கிராஸ் பண்ணி அப்படியே அப்பா கடையை காட்டுறேன், நீங்களே பாருங்க வாங்க. பாருங்க ஃப்ரெண்ட்ஸ், இங்கே தான் இருக்குது அப்பா கடை. உட்காந்து அவங்க தெரிய மாட்டாங்க, கிட்ட போனால் தான் உங்களுக்கே தெரியும். சரி வாங்க, நம்ம ரோடு கிராஸ் பண்ணிக்கலாம் வாங்க. சரிங்க ஃப்ரெண்ட்ஸ், நீங்களே பாருங்க. வாய்ஸ் கேட்காது, அப்பா அங்கே வேலை செஞ்சுட்டு இருக்காங்க. பாருங்க, அப்பா எப்படி பருதா கட்டிட்டு செஞ்சுட்டு இருக்காங்க பாருங்க. இங்கே தான் வந்து அப்பா செஞ்சுட்டு இருக்காங்க, இந்த கடை தான். இப்போ ஸ்ரீவாணியை தான் விட போகிறோம். ஸ்ரீவாணி தான் போக போகிறாங்க. போகிறாங்க போகிறாங்க. கவனிக்காத சைக்கிள்ஸு. ஐயோ உக்காந்து.
நீ சாப்பிடு, நீ சாப்பிடு, நீ சாப்பிடு. என்ன நீ மட்டும் வந்துக்கிற?
என்ன பண்ணின்னு இருக்கீங்கப்பா?
என்ன திடீர்னு குழந்தை மட்டும் வருதுன்னு பார்த்தா அப்புறம் நீங்க வந்துக்கிறீங்க.
நாங்கள் அங்கத்துலேருந்தே உங்களை வீடியோ எடுத்துன்னு வந்துட்டோம்.
ஐயோ, நான் பார்க்கலையம்மா உங்களை. இதுமா வந்து சைக்கிள் வேலை செய்யணுங்கிறம்மா.
என்ன பண்ணிருக்கீங்க? இங்க பாருங்க, சைக்கிள் வேலை செஞ்சுட்டு இருக்காராம் அப்பா.
இது பாரு. ஆ ஆ
என்னப்பா என்னமோ கப்பெல்லாம் வச்சு அடிச்சுன்னுக்குறீங்க?
இது அடிச்சாதாம்மா கரெக்டாக இருக்கும். இது அடிச்சு அது ஒரு வேலை செய்யணுமா?
ஆ ஐயோ, ஸ்ரீவாணிக்கு ஜாலிங்க. அவங்க தாத்தா கடையாண்ட வந்ததுல ரொம்ப எடுத்து தராங்க. தாத்தாக்கு வேலை செய்யறாங்க.
ஆ கொடு கொடு.
பா, குழந்தை வேலை செய்யறாப்பா.
ஆமாம் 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 ஆமாம். இரு, அங்கேயே இருக்கட்டும், அங்கேயே இருக்கட்டும், இரு வரேன்.
எத்து குத்துன்னு இருக்கா பாருங்க.
ஆ அப்பா குழந்தை
அப்படியே அப்பா கடையை உங்களுக்கு பேக் கேமரால காட்டுறேன், நீங்களே பாருங்க.
நீ கீழே உட்காந்து சரியா?
இங்க பாருங்க, இதாங்க இன்னும் கட்டலைங்க கடை, வெளியே எதுவும் பண்ணல.
இது எடுத்து இது எடுத்து இது எடுத்து இங்க வா,
இந்த தார் ஷீட்டு தான் போட்டு இருக்காங்க மேலே.
இது எடுத்து இங்க வை.
இது வந்து பார்த்தீங்கன்னா இன்னும் கொஞ்ச நேரத்தில் வெயில் வந்துடும், ஃபுல்லாகவே வெயில் வந்துடும். வெயில் வந்துடுச்சுன்னா இங்கே பாருங்க, அப்பா அங்கே போய் உக்காந்துக்குவாரு. ஏன்னா அப்பா வண்டி அங்கே தான் இருக்கும். நீங்கள் ஜூம் பண்ணி பார்த்தீங்கன்னா உங்களுக்கே தெரியும் அப்பா வண்டி அங்கே இருக்குது. யாரும் உட்காந்து போய் தாத்தாவும் பேத்தியும் ஆயாவும் 3 பேரும் உட்காந்துக்கிறாங்க. ஐயோ தாத்தாவுக்கு வேலை செய்ய சாமான் எடுத்து கொடுக்குறாங்க.
ஆயா கட்டி கொடு, ஆயா கட்டி கொடு.
இங்கே பாருங்க, அப்பா வந்து நிறைய டயரு டியூப்புங்க எல்லாம் மாட்டி விட்டு இருப்பாருங்க. இப்போ எதுவுமே மாட்டியே விடல. என்னது பண்ணுமா எடுத்து குத்துனுக்குறா ஸ்ரீவாணி?
அதே சைக்கிள் சைக்கிள் சாமான், சைக்கிள் சாமான் அவளே காயிட்டு போறா போல இருக்குது.
சைக்கிள் சாமான் எடுத்து குத்துனுக்குறா. சாப்பிட்டுட்டீங்களா?
தட்டுறாளாம் தட்டுறாளாம்.
சாப்பிட்டீங்களா?
ஆ ஆ வா.
ஸ்ரீவாணி வந்து அவங்க தாத்தா கூட உட்காந்துருக்காங்க. அவங்க ஆயா அவங்க தாத்தா ஸ்ரீவாணியா எடுத்து கொடுக்குறாங்க. குழந்தை பாருங்க, கடைக்கு வந்தோடனே எவ்வளோ வேலை செய்யறா பாருங்க.
வாங்கிக்கோ.
இந்த மாதிரி பேத்தி யாருக்கு கிடைக்கும்? வேலை செய்யறியாம்மா? தாத்தா தாத்தா வண்டி அங்க இருக்குதான், தாத்தா வண்டி அங்க இருக்குதான், காட்டுறா. தாத்தா வண்டி அங்க இருக்குதான். ஐ. அப்புறம் இன்னைக்கு வந்து நம்ம ஊர்ல வந்து ஷட்டவுனுங்க. அதனால இன்னும் அப்பா எப்படி காத்தடிக்க போறாருன்னு தெரியல. பம்பு வச்சுதான் வந்து காத்து பிடிப்பாருன்னு நினைக்கிறேன். ஏன்னா வந்து காத்தடிக்கிற பம்ப் இது ஒயர் இருக்கு, அதனால இது அது காத்தடிக்கிறதுக்கு.
இது கம்ப்ரஸர்.
இப்ப இன்னைக்கு ஷட்டவுன்ன்றதுனால கரண்ட் இல்ல.
கரண்ட் கரண்ட் ஆஃப் ஆயிடுச்சு.
கரண்ட் இல்ல, ஷட்டவுன்.
4 மணிக்கு 5 மணிக்கு வரும்.
சரி, இப்ப ஷட்டவுன் இல்லப்பா, கரண்ட் இல்ல. இப்ப யாருன்னா காத்தடிக்க வந்தா என்ன பண்ண?
ஆமா, ஆ திடீர்னு சடவுன் ஆயிடுச்சு.
ஆ ஆ ஆ
கம்ப்ரஸர் கொஞ்சம் தான் காத்து இருக்குது. வர வழி தீர்ந்து போச்சுன்னா சைக்கிள் பம்பு வச்சுன்னு இருக்கேன், அதுல காற்று அடிச்சுட்டு வருவேன்.
ஆ ஓ, அது கஷ்டமா இருக்காதுப்பா,
இருந்தா கூட என்னம்மா பண்றது, இப்போ நம்ம தொழில் ஆச்சு இது.
தொழில் இல்ல அதனால. பாருங்க எப்படி உக்காந்துன்னு இருக்காரு பாருங்க. எல்லாம் நிறைய பேர் கேக்குறீங்க, அப்பா வந்து சாப்பிட தான் வராங்க, சாப்பிட்றப்ப ஒண்டி தான் அப்பா என்ட்ரி ஆகுறாங்கன்னு தெரியாதவங்க நிறைய பேர் கேக்குறீங்க. பாருங்க, இந்த மாதிரி வேலை செஞ்சுட்டு வர்றதுனால தான் அப்பா சாப்பிட்றப்ப ஒண்டி வருது. நாங்க நிம்மதியா வீட்டுல உட்காந்துன்னு சாப்பிடுறது. நீங்களே பாருங்க. சைக்கிள் ஓட்டுறது ஈஸி, ஆனா அதை ரெடி பண்றது ரொம்ப கஷ்டம். ஐயோ, என்னமோ எடுத்து குத்துனுக்குறா, என்னமோ எடுத்து குத்துனுக்குறா ஸ்ரீவாணி பாப்பா.
இந்த அம்மா எடுத்து எடுத்து கொடுத்துனுக்குறாங்க.
என்னம்மா எடுத்து கொடுக்குற தாத்தாக்கு? ஸ்ரீவாணிமா?
வா இது பாரு, இது மாதிரி புதுசு எடுத்து இதோ பழசு ரெண்டு பக்கம் ரெண்டு கப்பு இல்லை, இது பழசு எடுத்துடணும்.
ஆ சொல்லுப்பா. ஆ ஆமா ஆமா. ஆ
எடுத்துட்டு இது மாதிரி புதுசு வச்சு அடித்து அது கரெக்டாக ஒரு இது பண்ணணும்.
ஆ ஓ, இது புதுசா இப்ப வைக்கிறீங்க
ஆமாம், புதுசு வச்சு இப்படி அடிக்கணும். அடித்து
பாருங்க. சைக்கிள் ஓட்டுறது ரொம்ப ஈஸிங்க, ஆனா அது செய்யுது எல்லா தொழிலும் அப்படிதான். அந்தந்த தொழில்காரங்களுக்கு தான் அது தெரியும், நம்மளுக்குலாம் தெரியாது.
இது சும்மா திடீர்னு
என்னப்பா சுத்தி நிக்கிற?
அதில் டஸ்ட் எல்லாம் இருக்குல்ல, அதில் மண்ணெண்ணெய் ஊற்றி க்ளீன் பண்ணிடணும்.
ஆ ஆ ஆ மண்ணா கிருஷ்ணாலு.
ஆ
ஆ பாருப்பா, சூப்பரா சுத்தி நிக்கிறாரு.
இப்போ இது சைக்கிள் கொடுக்கணுமா ரெடி பண்ணி?
ஆ, சைக்கிள்காரர் கொடுக்கணும்ல.
எல்லாம் புதுசு.
புதுசு.
பழைய சைக்கிள் கூட ரிப்பேர் பண்ணி கொடுத்துருவீங்க.
ஆமாம், புது வண்டி மாதிரி கொடுத்துருவோம்.
புது வண்டி மாதிரி.
எல்லாமே இந்த ஒரு சைக்கிளுக்காக, இந்த சைக்கிளுக்காக எல்லாமே.
அந்த ஒரு சைக்கிளுக்காக
இப்போ பால்ஸ் போடணும்.
பால்ஸ் போடணுமா?
ஆ,
அது ஏன் என்றீங்க?
கரெக்டாக எண்ணி தான் போனால.
அப்படியா? அது வேற இருக்கா?
ஆமாம், இந்த பக்கம் அதிகமாக போட்டால் சுத்தாது வீலு. ஆ, அதிகமாக போட்டால் வீலு சுத்தாது.
ஆஹா, வீல் சுத்தாது. இவ்வளோ வேலை இருக்கா இந்த சைக்கிள்ல? நம்ம அசால்ட்டா சைக்கிள் ஓட்டிடுறோம்.
ஆமாம், சைக்கிளுன்றான் எவ்வளோ வேலை பாரு. இப்போ நீ வந்து எவ்வளோ நேரம் ஆச்சு?
ஆ,
ஆ, எவ்வளோ நேரம் ஆகுது பாரு. இது கோன்
புதுசு.
இது இப்படி போட்டுக்கணும். போட்டுக்கணும், ஏற்றணும்.
அதுதான். அதனால வந்து இப்போ மக்களுங்களுக்கு நாங்கள் என்ன தெரிவிச்சுக்கிறோம்னா, நானும் ஸ்ரீவாணி அம்மா 3 பேரும் இப்போ ஹோட்டலில் போய் சாப்பிட போகிறோம்.
குரங்கு மாமா வந்துச்சான்.
ஹலோ ஹாய். சரிங்க ஃப்ரெண்ட்ஸ், அப்பா வந்து கடைக்கு டிஃபன் சாப்பிட தான் கூட்டின்னு போயிருக்காரு. நானும் ஸ்ரீவாணி பாப்பாவை தான் டிஃபன் சாப்பிட போகிறோம்.
டிஃபன் சாப்பிட போகிறீங்களா?
ஆமாம், 3 பேரும் தான் டிஃபன் சாப்பிட போகிறோம். எங்க பாருங்க, அப்பா டிஃபன் வாங்கிட்டு வந்துனுக்குறாரு எங்கள் 2 பேருக்குமே.
ஏமா அதுல தாத்தா தோசை
எனக்கும் அம்மாக்கும்.
வாங்க, வந்துருங்க வந்துருங்க வந்துருங்க, வாங்க. இப்படி வாங்க, இப்படி வந்துருங்க, இப்படி வாங்க வாங்க வாங்க, இப்படி வந்துருங்க.
டிஃபன் வாங்கிட்டு வந்துட்டாங்க. சரிங்க ஃப்ரெண்ட்ஸ், நாங்கள் சாப்பிட போகிறோம்.
நம்ம கடையில்
தோசை வாங்கிட்டு வந்திருக்காங்க, சாப்பிட போகிறோம்.
ஏந்துக்க ஏந்துக்க.
நீ எழுந்து வா. அப்படியே அப்படியே உட்காருங்க, அப்படியே உட்காருங்க, அப்படியே உட்காருங்க. ஆ
வாங்கிக்கோங்க வாங்கிக்கோங்க, நானும் வரேன், வாங்கிக்கோங்க.
ஆ உட்காரு.
அவளுக்கு மனசு வா உட்காரு உட்காரு உட்காரு. யாய மேல உட்காரு.
Lalitha.
அப்பா கடைக்கு வந்தோம். அப்பா கடையில் வந்து சைக்கிள் அப்பா ரெடி பண்ணிட்டு இருந்தாங்க, பார்த்தீங்க. அப்படியே பார்த்தீங்கன்னா நாங்கள் டிஃபன் சாப்பிடலன்னு சொன்னோம். ஆல்ரெடி அம்மா வந்து வீட்டில் பொங்கல் செய்யலாம் ரெடி பண்ணாங்க. டிஃபன் சாப்பிடலன்னு சொன்னா அதனால அப்பா வந்து தோசை வாங்கி கொடுத்துட்டாங்க. இந்தாண்ணா இந்தாண்ணா, அங்கே போகக்கூடாது, அங்கே போகக்கூடாது,
தோசை சாப்பிட்டு பெரிய தோசை, மசாலா தோசையாப்பா.
ஜாலியா இருக்கு.
ஆ, நல்லா இருக்குது. இதெல்லாம் நான் இங்க வந்து சாப்பிட்டதே இல்லை.
அது அப்பா கடையில வந்து உட்காந்து சாப்பிடுது.
இதுதான் ஃபர்ஸ்ட். இந்த 30 என்னது எத்தனை வருஷமாப்பா?
இது 30, 33
ஆஹா, இந்த கடை வச்சு
ஆகுது, 10 வருஷமா ஆகுது.
10 வருஷம் ஆகுது. இதுவரையில நான் இங்க வந்து இது மாதிரி உக்காந்து சாப்பிட்ட நாளே இல்லை. இதுதான் ஃபர்ஸ்ட் டைம் கடையாண்ட வந்து உக்காந்து சாப்பிட்றது.
அப்பா கூட மதியானம் சாப்பாடு வந்து இங்கதான் சாப்பிடுவாரு. எப்ப எனக்கு கல்யாணம், எப்ப எனக்கு
கட்டி குத்து அனுப்பிச்சிடுவேன். எப்ப இவளுக்கு கல்யாணம் ஆச்சோ அதுல இருந்து இந்த 5 வருஷமா தான் வீட்டுல வந்து சாப்பிடுறாரு.
வீட்டுக்கு வந்து சாப்பிடுறாரு. இன்னும் ஸ்ரீவாணி பாப்பா வந்துருவோம், இன்னும் சுத்தம். அவரு எங்க வீட்லயே சாப்பிடுறது.
ஆனா நல்லா இருக்குங்க இந்த மாதிரி கிளைமேட்ல அப்படியே சூப்பரா அந்த ரோட்ல வண்டி போயினுக்குது பாக்குறது, அது ஜாலியா இருக்குது. இதுல சாப்பிடுறது
நான் இதெல்லாம் சாப்பிட்டதே இல்லப்பா, இதுதான் ஃபர்ஸ்ட் டைம்.
தினைக்கும் வந்து சாப்பிடலாம் போல இருக்குதே. அப்படி இல்ல வீட்டுல இருந்து கட்டிட்டு வந்து இங்க உட்காந்து சாப்பிடணும். தினைக்கும் கடையில வாங்கி சாப்பிட்டா என்னத்துக்கு ஆகுறது? காசு தான் வேஸ்ட் ஆயிடும். அப்புறம் இப்பதாங்க தெரியுது அப்பா ஏன் வந்து இங்க சாப்பிடுறாருன்ட்டு. ஜாலியா பார்த்துன்னு சாப்பிட்டுக்கிறதுக்கு. வீட்டுல எங்க முடிஞ்சாலும் பார்த்து பார்த்து சாப்பிட்டு போர் அடிச்சுட்டு
போர் அடிக்குதான், அதனால வந்துடுறாரு.
எங்களுக்கே போர் அடிக்குது. நம்ம மூஞ்செல்லாம் பார்த்துன்னு சாப்பிடுறது. இங்க நல்லா இருக்குது. போறாங்க, புதுசா போறாங்க, மரம் கொடி செடி கிடி எல்லாத்தையும் பார்த்துன்னு சாப்பிட்டு உண்மையிலே சூப்பரா இருக்கு.
ஒரு கடையாண்ட உட்காந்து சாப்பிட்றது எல்லாரும் பார்த்துன்னு போயின்னுக்குறாங்க. எங்க யாரோ உட்காந்து சாப்பிட்டுங்கிறாங்க.
இதுக்குதான் அப்பா வீட்டுல வானா ரோட்ல போய் சாப்பிடுறோம், ரோட்ல போய் சாப்பிடுறேன், உங்க மூஞ்சிங்களை பார்த்துன்னு சாப்பிடு, ரோடுக்கு போனா எவ்வளவு பேர் இருக்கிறாங்க, நீ பார்த்துன்னு சாப்பிடலாம் அப்படின்னு. நாங்களாம் சும்மா நினைப்போம். ஆனா இப்பதான் தெரியுது இதுல எவ்வளவு சுகம் இருக்குதுன்ட்டு.
நல்லா இருக்கு சாப்பிட்டு.
சூப்பரா இருக்கு தோசை. என்னவா என்னவா குரங்கு மாமா வந்துச்சான், அதெல்லாம் ஆன்னு கூப்பிட்டுருக்காங்க.
குரங்கு மாமா, குரங்கு மாமா, குரங்கு மாமா
உண்மையாலுமே ரொம்ப சூப்பரா இருக்குங்க. சரிங்க ஃப்ரெண்ட்ஸ், உண்மையிலே ரொம்ப ஹாப்பியா இருக்கு இங்க உட்காந்து சாப்பிடுறது, சந்தோஷமாவும் இருக்கு. நிறைய பேர் பார்த்துட்டு போயிட்டு வந்துட்டு, அது வந்து நீங்க மறக்காம எப்படி நீங்களும் இந்த மாதிரி சாப்பிட்டு இருப்பீங்க. நீங்களும் சாப்பிட்டுருந்தீங்கன்னா மறக்காம எனக்கு ஒரு குட்டி கமெண்ட் பண்றேங்க. ரொம்ப சூப்பரா இருக்குமா. உனக்கு பிடிச்சிக்குதாமா?
சூப்பரா இருக்குது. இது எல்லாம் நான் சாப்பிட்டதே இல்லைப்பா.
ஆமா, இது இருக்க
ரோடுல உக்காந்து இதுதான் ஃபர்ஸ்ட் டைம்.
இதுதான் நான் நிறைய வாட்டி சாப்பிட்டுருக்கேன். ஆனா வந்து கல்யாணம் ஆகிறதுக்கு முன்னாடி.
நான் சாப்பிட்டதே இல்லை.
இப்போ வந்து இதுதான் ஃபர்ஸ்ட் டைம் சாப்பிடுறேன். ஏன்னா வந்து வேலைக்கு போறப்போ சாப்பிட்டுருக்கோம். இது வந்து இதுதான் ஃபர்ஸ்ட் டைம். அம்மா, அப்ப அப்பா சொல்றது உண்மைதான் இல்லம்மா?
ஆமா,
சரிங்க ஃப்ரெண்ட்ஸ், வந்து அப்பா கடையாண்ட வந்தோம். நீங்களே அப்பா கடையை பார்த்தீங்க. இங்க பாருங்க, ஃபுல்லா வந்து இந்த தார் ஷீட்டு தான் போட்டு இருக்கு. அப்பா கடையாண்ட வெயில் இன்னைக்கு வந்து கொஞ்சம் வெயில் இல்லாததுனால கொஞ்சம் பரவாயில்ல. மற்ற டைம் வந்து வெயில். நாங்கள் வரப்போ பார்த்தீங்கன்னா செம்ம வெயில். இப்போ வெயில் இல்லை, போயிடுச்சு. வெயிலில் கொஞ்சம் கஷ்டமா இருக்கும்லப்பா. சரிங்க ஃப்ரெண்ட்ஸ், நாங்கள் வந்து வீட்டில் நகலில் குளு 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 குளுன்னு உக்காந்துட்டு இருக்கோம். நாங்கள் 4 பேரும் பாப்பாவோட சேர்த்து. இங்கே வந்து அப்பா கஷ்டப்படுறாங்க. அப்பா, ரொம்ப வெயில் வந்தால் என்னப்பா பண்ணுவ?
கொஞ்ச நேரம் வெயில் தாங்கலைன்னா அந்த பக்கம் போயிட்டு காத்தோட்டமாக கொஞ்ச நேரம் இருந்துட்டு அப்புறம் வருவேன்.
மரத்தை புளியா மரத்தை நகல.
மரம் இங்கே பாருங்க, உங்களுக்கே தெரியும் புளிய மரங்க. ஏன்னா அங்கே தான் அப்பா வண்டி இருக்கு. அப்படியே பாருங்க அப்படியே. ஏன்னா ஆல்ரெடி உங்களுக்கு பேக் கேமராலே காமிச்சிருப்போம் அப்பா வேலை செஞ்சதை. இப்போ நாங்கள் வந்ததுனால அப்பாவுக்கு வேலை நின்றுச்சு இல்லைப்பா.
இது ஒன்றும் இல்லை, நீ வந்துருக்கிறனால சரி கொஞ்ச நேரம் உங்க கூட இருக்கிறேன், ஆள் தான்.
கொஞ்ச நேரம் ஆனால் ஜாலியாக இருந்தது.
இல்லை இல்லாட்டி ஒன்று ரெண்டு காத்துக்கிட்டு வரும். அது
காத்தோ வேற பிடிக்கல. ஏன்னா ஸ்ரீவாணி பாப்பா இருந்தால அதனால இல்லைப்பா.
ஆமாம் ஆமாம்.
சரிப்பா. நிறைய பேர் வந்து கேட்டிருந்தாங்கப்பா அப்பா கடையை காட்டுங்க காட்டுங்கன்ட்டு. நீங்க சொல்றீங்க உங்களுக்கு பதில்.
அம்மா இதுதாம்மா என் கடை காமிம்மா. இதுதாம்மா என் கடை. கவர்மெண்ட் பிரிச்சுட்டாங்க. இப்போ இந்த வெயிலில் நான் தான் வெயிலில் இருக்கிறேன். வெயிலில்
சரிங்க ஃப்ரெண்ட்ஸ், அவள் தான் முடிஞ்சிச்சு. வீட்டுக்கு போகிறோம் நாங்கள். வீட்டுக்கு போயிட்டே இருக்கலாங்க. சரிங்க ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, மறக்காம கமெண்ட்ஸ் பண்ணுங்க. டக்கு நம்ம சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.
பெல் பட்டன் அழுத்துங்க.
புதுசாக என்ன நம்ம வீடியோ பார்த்தீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பாருங்க. ஓகே பாய், வீட்டுக்கு போகலாம் வாங்க.
பாய்.
சரிங்க ஃப்ரெண்ட்ஸ், வந்து அப்பா கடைக்கு போகணும். அப்பா கடை எப்படி இருக்குன்னு உங்ககிட்ட காட்டணும். அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா அப்பா வந்து எங்களுக்கு வந்து டிஃபன் வாங்கி கொடுத்தாங்க. ஏன்னா சாப்பிடலன்னு சொன்னால் அப்பா டிஃபன் வாங்கி கொடுத்தாங்க. டிஃபனும் சாப்பிட்டோம். அப்பா கடையில் வந்து அப்பா எப்படி வேலை செஞ்சுட்டு இருக்காருன்னு நீங்கள் பார்த்தீங்க. அப்பா கடை எப்படி இருக்கணும் பார்த்தீங்க. அப்படியே வீட்டுக்கு வந்துட்டு இருக்கோங்க. சரி ஸ்ரீவாணி வந்து பார்த்தீங்கன்னா என்ன பார்த்துன்னு இருக்காங்க கீழேன்னு பார்த்தீங்கன்னா, நான் வீடியோ எடுத்துகிட்டு வந்துட்டு இருக்கேன்ல ஃபோனில், அதனால என்ன நிழல் வருதுன்ட்டு பார்த்துன்னு இருக்காங்க. ஆமாம் தானம்மா, அந்த நிழலை பார்த்துட்டு சிரிச்சுன்னு இருக்காங்க. சரிங்க ஃப்ரெண்ட்ஸ், வாங்க வீட்டுக்கு போகலாம். மாமா வேற ஒண்டியாக இருக்காங்க, பாவம் மாமா. தூங்கி ஏந்து அப்படியே உக்காந்துட்டு இருக்காங்க. ப்ரெஷ் பண்ணிட்டு வாயை கொப்பளிச்சுட்டு உக்காந்துன்னு இருக்காங்க. இன்னும் சாப்பிடல. மாமாவுக்கு இனிமேல் தான் போய் சமைச்சு எதுனா கொடுக்கணும். ஏன்னா காலையிலே போயிட்டு வந்துடலாம். பாருங்க உச்சி இப்போ எப்படி வெயில் அடிக்குது பாருங்க. இப்போ இந்த டைம் அப்பாவுக்கு வெயில் வந்துட்டு இருக்கும். இப்போ நாங்கள் இந்த வெயிலில் வரோம்ல, அதான் அப்பாவுக்கு வெயில் வந்துட்டு இருக்கோம். அப்புறம் இது ஒரு முக்கியமான விஷயம் ஒன்று சொல்கிறேன். ஏன்னா வந்து லாஸ்ட்டில் சொல்கிறேன்னு யாரும் தப்பாக நினச்சிக்காதீங்க. பாப்பாவுக்கு வந்து லைட்டாக யூஸ் மோஷன் ஆகுதுங்க. ஏன்னா பாப்பாவுக்கு 2 வயசு ஆக போதில் இன்னும் ஒரு 4 மாதம் போனால், அதனால இது ஒத்த மாதம்னு சொன்னாங்க. பாப்பாவுக்கு வந்து லைட்டாக யூஸ் மோஷன் ஆகுது. அவங்கள வந்து மசூதிக்கு இட்டுன்னு போயிட்டு வந்தாங்க. போயிட்டு வந்தோம், பரவாயில்ல இப்போது ஓகே செட் ஆயிடுச்சு பாப்பாவுக்கு. தூக்கம் வந்துச்சு, அதனால தூங்குறதுக்கு உறங்குறாங்க.
வெடிகால ஏந்துக்கணாங்களா குழந்தை.
4 மணிக்கு ஏந்தாங்க மசூதிக்கு போகிறதுக்கு. மேலே பார்த்துக்கோ அம்மா, மேலே பார்த்துக்கோ. பார்த்துக்கினாங்களாம். ஸ்ரீவாணி தூங்கிட்டாங்களாம்.